பிரிவான மொசாட்டை விட வீரியமாக செயல்படும் நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங் சுனந்தாவை கட்டம் கட்டும் மோடி ஸ்டாலின் கூட்டணி.
கேட்டீங்களா? சிரிப்பு சிரிப்பா வருதா? அதேதாங்க. அதாவது உலகத்தில் தலை சிறந்த உளவாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மொசாடுக்கு ஈக்குவலானது இந்த நாத்தாக்கு ஐடி விங்கா, அதை கட்டி ஆள்ற தலைவி வந்து இந்த சுனந்தாவா. சரி, இந்த சுனந்தாவை ஏன் இப்ப திடீர்னு தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க? அப்ப காளியம்மாவுக்கு அடுத்ததா கொண்டு வர போறாங்கன்னா அப்படிலாம் இல்ல, அந்த மேட்டருக்கு பின்னாடி வரேன். மொசாட் டீமுக்கு ஈக்குவலானவங்க அப்படின்னா இவங்க என்னதான் பண்றாங்க? நோட்டா கீழே தானே ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களோட எலெக்ஷன் ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ட்விட்டர்ல தான் நடக்கும். அதை ஆனா சிறப்பா அக்கா நடத்தி கொடுத்துறாங்க. seeman ஜெயிக்கிறாரோ இல்லையோ நோட்டா கீழே ஓட்டு வாங்கிக்கிறாரு. ஆனா எதுவுமே ட்ரெண்டிங்ல போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம bjp க்கு எதிர்த்து திமுகவோ இல்லைன்னா திராவிட கழகங்களோ ஏதோ ஒண்ணு ட்ரெண்ட் ஓட்டுறாங்க அப்படின்னா நம்மள ட்ரெண்டிங்ல இருந்து கீழே கொண்டு வந்துட்டு அவங்க மேல ட்ரெண்டிங் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் அப்படின்னு நீங்க ஆன்லைன்ல வச்சீங்க, சோசியல் மீடியால வச்சீங்கன்னா அக்கா வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பா தான் செஞ்சுட்டு இருக்காங்க. முக்கியமா என்ன அப்படின்னீங்கன்னா வாட்ஸ்அப்ல வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, அதாவது அக்காவோட டார்கெட்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுநூறு கோடி கிட்டயோ இல்ல அறுபது, சாரி ஃபார் that நான் மறந்துட்டேன், அறுபது கோடியா அறுநூறு கோடியா கோடியான்னு தெரியல. அதுதான் வந்து இந்த பீரியடுக்குள்ள நம்ம கலெக்ட் பண்ணணும் நம்ம கட்சிக்காக அப்படின்னு சொல்லிட்டு அஜெண்டாலாம் இருந்தாங்க. ஆமா இருக்காதா பின்ன. பாத்தீங்க அப்படின்னா காளியம்மாக்கா தனியா ஒரு ரூட் எடுத்து ஒரு கான்டாக்ட் எடுத்து அவங்க காரெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, செட்டில் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து சாட்டைக்கும் இடுமாவனுக்கும் நம்ம சொன்ன மாதிரி வந்து காசு வந்துட்டு இருக்கு, அண்ணனுக்கும் தடையில்லாத காசு. பட் இந்த அக்கா வந்து பார்க்கவே போஷாக்கா இருக்காங்களா, அதனால பெருசா ஒண்ணும் காசு வந்து இருந்திருக்காது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்விட்டர்ல எல்லாம் வந்துட்டு இந்த ஈழ ஜாம்பிஸ் தான் சங்கீஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து லைன்ல எடுத்து அக்கா வந்து கலெக்ஷன் போடுறதுக்காக அவங்க வேற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட முக்கியமான பணி என்னன்னு நம்ம கண்டிப்பா பார்ப்போம். காசை விடுங்க, அதுக்காக தான் நாத்தாக்கால எல்லாருமே பயணிக்கிறாங்க. நாத்தாக்கா சப்போர்ட் பண்றவங்களும் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய காசு, அதாவது இயக்கத்துக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ண காசெல்லாம் வந்து இப்போ ஒரு இடத்துல பதுங்கி இருக்கு. அதை பாதுகாக்கிறதுக்காக தான் சீமானை வச்சு கத்த விட்டுட்டு இருக்காங்க. அப்படிங்கறதெல்லாம் தாண்டி அக்கா என்ன பண்ணி செஞ்சாங்க மொசாடுக்கு ஈக்குவலா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணும் இல்ல, காலையில வந்து பாத்துருப்பீங்க வாட்ஸ்அப் ஓபன் பண்ணி எல்லா குரூப்புக்கும் ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. இன்னைக்கு நம்ம யார ஆபாசமா போறோம், பெரியார பேச போறோமா, கலைஞர் அவர்களை பேச போறோமா, இல்ல தனி நபர் தாக்குதலா இந்த யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்கவங்களை பத்தி பேச போறோமா, முக்கியமா இந்த திராவிட கழகத்தும் திராவிட இயக்கங்களும் பணி செஞ்சுட்டு இருக்கிற ஆண்கள், அவங்களுக்கு வீட்டுல அரசியலுக்கு எந்தவித சம்பந்தமுமே இல்லாத பெண்களை பத்தி நம்ம அவதூறா பேச போறோமா, இயக்கங்களை பயணிச்சுட்டு இருக்க பெண்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா அருள்மொழி அம்மாவா இருக்கட்டும், ஸ்ரீவித்யாவா இருக்கட்டும், மதுவதினி அவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் வந்துட்டு அவங்க பேருக்கு பின்னாடி வந்து அவங்க பேரையே மாத்தி ஒரு தெலுங்கு பேரா வச்சுட்டு அப்புறம் அவங்க அப்பா பேரு அவங்க அம்மா பேரு எல்லாத்தையுமே தெலுங்கு பேரா மாத்திட்டு அவங்கள வந்து தெலுங்கு ஓங்கோல் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்றதா இருக்கட்டும். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து தெலுங்கு எல்லாரையும் நீ தெலுங்கு நீ தெலுங்கு நீ தெலுங்கு நீ தெலுங்கு அப்படிலாம் சொல்லிட்டு ஓங்கோல் ஓங்கோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்ட் ஆக்குனாங்க. அந்த ட்ரெண்டுக்கு ரொம்ப காரணமா இருந்தது அக்கா தான். ரொம்ப முக்கியமா வந்து யூடியூப்ல சீமான அடிச்சு துவைக்கிற மனோஜ் அவர்களுடைய குடும்ப புகைப்படத்தை எடுத்து மார்பிங் பண்ணி க ஆபாசமா பேசுனது, இன்னும் சில யூடியூபர்ஸ் அவங்களுடைய வீட்டு பெண்கள் மனைவிமார்களை வந்து ரொம்ப அசிங்கமா பேசுறது, இது எல்லாத்துக்கும் அக்கா தான் முழு காரணம். கண்டிப்பா அப்போ மொசாடுக்கு ஈக்குவல் தானே, ஏன்னா மொசாடுக்கு வேற வேலை இல்லை இல்லையா, இந்த மாதிரி பெண்கள் அசிங்கமா பேசுறது தானே வேலை. அந்த ஓங்கோல் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, நீ தெலுங்கு நீ தெலுங்குன்னு லேப் டெஸ்ட் எடுத்து ரிலீஸ் பண்றது, அதுல வந்து சாட்டை துரைமுருகனுக்கு அடுத்தாப்புல அக்கா வந்து சோசியல் மீடியால ரொம்ப பாப்புலர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா அந்த அக்காவே தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சியில இருந்து சமீபத்துல வெளி வெளிவந்த ஒரு பொறுப்பாளர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்திருப்பாரு, அதை நீங்க பாத்திருப்பீங்க. அதை மறைக்கிறது தான் மாத்தி மாத்தி ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருக்காங்க. அதாவது ஒருத்தன் சொல்றான் எங்களுக்கு அவங்க தெலுங்கர்னே தெரியுங்க, அவங்க தெலுங்கர்னா இப்ப என்ன, அவங்களுடைய உழைப்பு எல்லாமே வந்து தமிழருக்காக தானே இருந்துச்சு, அவங்க தமிழ் தமிழ் தானே உழைச்சாங்க, அதனாலதான் நாங்க கண்டுக்கல அப்படிங்கிறான். இந்த மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, தமிழ் தேசியம் பேசின தலைவர்கள் பெரியார் அப்புறம் மற்ற இயக்கங்கள் எல்லாமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒருத்தர் அவன் பிறப்பால் என்ன வேணா இருக்கட்டும், அவன் சாதியினால அவன் எந்த சமூகத்தை சார்ந்தவனாவும் இருந்துட்டு போட்டும், அவன் தெலுங்கரா இருக்கட்டும் கன்னடா இருக்கட்டும் யாரா வேணாலும் இருந்துட்டு, ஆனால் அவன் தமிழ் மக்களுக்காக உழைத்திருந்தால் இல்ல தமிழர் என்று உணர்ந்தால் அவர் தமிழரே, அவங்களுக்கும் சேர்த்துதான் இந்த தனி தமிழ்நாடு அப்படிங்கறதான் அவங்க எல்லாரும் பேசினாங்க. ஆனா அப்பெல்லாம் நீ வீட்டுல என்ன லாங்குவேஜ் பேசுற, நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஆரிய பாப்பனர்களை தமிழர்கள் அடையாளப்படுத்திட்டு இங்க தமிழர்களா உணர்ந்து அங்காளி பங்காளியா பழகிட்டுற மக்களை ஓங்கோல் சொல்லி அவமானப்படுத்திட்டு இன்னைக்கு இந்த அக்கா தெலுங்கர் அப்படின்னு வெளியில வந்த உடனேயே ஆஹ் எங்களுக்கு தெரியுமே, ஆனா அவங்களுடைய உணர்ச்சி என்ன, ஆஹ் தமிழ்நாட்டுக்காக அவங்க பண்ணது என்ன, மொசாடுக்கே ஈக்குவலானவங்கன்னு பேசிட்டு திரியுறீங்க. சீமானுடைய மனைவி கயல்விழி, ஆஹ் கோர்ட்டு படி பாத்தீங்க அப்படின்னா அபிஷியலா ரெண்டாவது மனைவி கயல்விழி அவர்கள் வந்து தெலுங்கர் அப்படிங்கிறப்போ வந்து இது ஆண் வழி சமூகம் அது இந்த வழி சமூகம் சொல்லிட்டாங்க. ஆனா சுனந்தா காக்கா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட அப்பாவும் அதாவது தாயும் தந்தையும் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் தெலுங்கு வழி சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னால இப்ப வேற மாதிரி ஊர் இருக்காங்க. ஆக மொத்தத்துல இவங்களை பொறுத்த வரைக்கும் சீமான சப்போர்ட் பண்றவன் எல்லாம் தமிழன், சீமான என்னையில இருந்து நீங்க சப்போர்ட் பண்ணலையோ இல்ல பண்ணவே இல்லையோ அப்படின்னா நீங்க எல்லாம் தெலுங்கன், நீங்க என்னவா வேணா உணர்ந்துட்டு போங்க. தமிழ் தேசியம் பேசினவங்க, அதாவது உண்மையான தமிழ் தேசியம் பேசினவங்களா இருக்கட்டும், இல்ல திராவிட இயக்கத்தை சார்ந்தவங்க, இல்ல பெரியார், யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், நீங்க சொன்னதெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாது, எங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நாங்க மாத்திக்குவோங்க ஆஹ் அப்படின்னு போயிட்டே இருக்கானுங்க. இப்படியாக்கா இந்த கட்சியில பாத்தீங்க அப்படின்னா சீமான் மாதிரியே மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு ஆஹ் சீமானை அண்டி பழச்சிட்டு இருக்கிற, சீமானை விட்டுட்டு போனா காசு எங்கேயும் போனா சம்பாதிக்க முடியாது, நம்மளுக்கு திராணி இல்ல வக்கு இல்ல அப்படிங்கிறவங்க வேணா சீமான் கிட்ட ஒட்டிட்டு இருப்பாங்க. இன விடுதலை தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்களுக்கு மானமும் ஈனமும் இருக்கிறனால ஒவ்வொருத்தரா வந்து வெளியில வந்துட்டே இருக்காங்க. அப்படி வந்தவங்க கடைசியா வந்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா காளியம்மக்கா. அவங்களுக்கு மான ஈனம் இருக்கான்னு தெரியல, ஏன்னா இவ்வளவு நாள் கழிச்சு வெளியில வந்திருக்காங்க, ஆனா வெளியில வந்துட்டாங்க. பட் நிறைய பேர் இப்ப ரீசெண்டா வெளியில வந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப முன்னாடியே சேர்ந்த பேட்ச் தான் அவங்க எல்லாம். பிரபாகரனுக்காகவோ இல்ல தமிழ் தேசியம் அப்படிங்கறதுக்காகவோ போய் சேர்ந்தவங்க. இப்படி ஒவ்வொருத்தரா வந்துட்டாங்க. கூடாரம் காலி அப்படின்னு சொன்ன உடனே கூடாரம் காலியா, அதெல்லாம் எங்களுக்கு நிறைய கூட்டம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வரானுங்க. டேய், நீங்க நடத்துறது கட்சியாடா, காலேஜ் காலேஜ் கூட கிடையாது, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி. அதுல பேட்ச் பேட்சா வந்து சேரதான் செய்வானுங்க. ஆனா அறிவு இருக்கிறவங்க எல்லாம் வந்து வெளியில வந்துட்டு தானே இருக்கிறாங்க. அதனால சீக்கிரமா காலி ஆயிடுவீங்க, மூடிடலாம், பாடி எடுத்துடலாம். சரி, இப்ப மூணாவதா யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா சீமானை பத்தி தான். அதாவது நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது கதை படிச்சிருப்போம், தங்க முட்டையிடும் வாத்து. அதே மாதிரிதான் தங்க முட்டையிடும் வாத்து இந்த காளியம்மக்காள். அவங்கள இந்த பொறாம புடிச்ச, இல்லைன்னா என்ன சொல்ல, நான் மட்டும் தான் இந்த கட்சியில சம்பாதிக்கணும், வேற யாரும் சம்பாரிச்சிடக்கூடாது, அது என்ன என்ன விட்டுட்டு நீ தனி ரூட்டு போட்டு சம்பாரிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டுட்டாரு seeman. அதனாலதான் அவங்க போனதை பத்தி எல்லாம் அவருக்கு பெருசா வந்து வருத்தம் இல்ல. அந்த கட்சியில இருந்து என்ன பழப்பு பழச்சிட்டு இருக்கவங்களுக்கு யாருக்குமே வந்து பெருசா வந்து வருத்தம் இல்ல. அதே மாதிரி நல்ல தமிழ் பிள்ளை, அதாவது தமிழன் அப்படின்னா இவங்க இன்னொரு லேப் டெஸ்ட் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு நல்ல தமிழ் தகப்பனுக்கும் தமிழ் தாய்க்கும் பிறந்த, இல்லைன்னா சுத்தமான மர தமிழச்சியோடைய மார்புல பால் குடிச்சவதான் தமிழச்சி, தமிழன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுனந்தா அப்படி பார்த்தா அந்த லிஸ்ட்ல வரவே மாட்டாங்க, அப்படிதானே? அப்படி இருந்தாலும் இவங்களுக்கு வந்தா மட்டும் இது ரத்தம், நம்மளுக்கு வந்தா தக்காளி சட்னி. இப்படியா மானங்கெட்டு போய் ஈனங்கெட்டு போய் மாத்தி மாத்தி உங்க கட்சியில எல்லாரும் பேசிட்டு இருந்தாலும் seeman அதே மாதிரிதான் பேசுவாரு. அதனால சீமானை அண்டி பிழைக்கும் ஒரு சிலர் வந்து அப்படி பேசிட்டு இருந்தா கூட அந்த கட்சியில கொஞ்சம் கொஞ்சம் மானமும் ஈனமும் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரா வந்து வெளியில வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதாவது இன விடுதலை, பிரபாகரன், அப்புறம் தமிழ் தேசியம் இப்படின்னு கொள்கையோட அங்க போனவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துட்டாங்க. கடைசியா வந்து இந்த மானமும் ரோசமும் காளியம்மாக்காக்கு இருக்கான்னு தெரியல, ஆனா அவங்களுமே வந்து வெளியில வந்தாச்சு. சரி, கூடாரம் காலி அப்படின்னு சொன்னோடனே, ஏமா எப்ப பாரு கூடாரம் காலின்னு சொல்லிட்டு இருக்கா, அதெல்லாம் கூட்டமா தான் இருக்கோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவானுங்க. நீங்க நடத்துறது என்ன கட்சியா? அது காலேஜ், காலேஜ் கூட கிடையாது, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி. இப்படியாக்கா அந்த கூட்டத்துல இருந்து வெளியில போனவங்க பாத்தீங்கன்னா நேரா விஜயோடைய கட்சிக்கு போயிருப்பாங்க. அவர் அங்க தமிழ் தேசியம், திராவிடம் என் இரு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாரு. ஆனா பெரியார பத்தி யாவனா தப்பா பேசினாலும் வாய் திறக்க மாட்டாரு. இப்போ தமிழுக்கு மும்மொழி கொள்கையில பிரச்சனை வந்திருக்கு, அதுக்கும் வந்துட்டு மோடி bjp அப்படிலாம் பேச மாட்டாரு. ஆனா இவரை நேரா தூக்கிட்டு போய் யானை மேல உட்கார வச்ச மாதிரி சிஎம் சீட்ல உட்கார வச்சு சிஎம் ஆக்கிடணும். ஆஹ் நடக்கிற காரியம் தான் அதெல்லாம். சரி, இப்போ தமிழுக்கு நான் தான் அத்தாரிட்டின்னு இந்த seeman பேசிட்டு இருக்கான்ல, அவனை இந்த மூணாவது சாப்டர்ல பாக்கலாம். நான் தான் தமிழுக்கு அத்தாரிட்டிங்க, நான் தான் சுத்தமான மர தமிழன் அப்படின்னு பேசுற seeman இன்னைக்கு மும்மொழி கொள்கை வந்ததுக்கு ஏதாவது ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்கிறாரா, ஏதாவது போராட்டம் நடத்திருக்கிறாருன்னா இல்ல. அவருக்கு போராட்டம் நடத்துறதுக்கு இப்ப நேரமும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் பொம்பளை கேஸ்ன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அண்ணி விஜயலட்சுமி அவர்களுடைய பாலியல் கேஸ் வந்து வந்திருக்கு. அந்த மனுவை தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு. அதனால மைய தூக்கிட்டு போயிட்டு எந்த ஹிந்தி எழுத்துக்களையும் அழிக்கிறதுக்கு அண்ணனுக்கு நேரம் இல்லை. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி தமிழ் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் மொழி பிரச்சனை அப்படின்னு வந்ததுக்கு அப்போ திராவிட இயக்கங்களும் திராவிட கழகங்களும் இந்த உண்மையான தமிழ் தேசியவாதிகள் தான் வந்து போயிட்டு மையெடுத்து இந்த ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் அதே உணர்வாளர்கள் தான் போய் அழிச்சிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஒருத்தர் மண்ணெண்ண கேன பின்னாடியே தூக்கிட்டு போயிட்டு அந்த ஹிந்தி எழுத்துக்கள் மேல் அழி அடிக்கப்பட்டிருந்த மைக்களை வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து அழிச்சிட்டு இருந்தாரு ஒரு பைத்தியக்காரன். சீமானுடைய தாத்தா தான், அதேதான் அந்த தமிழ் தாத்தா. அந்த ஆளு மாதிரி இந்த தாத்தா சீமான் தாத்தா போய் மண்ணெண்ணெயை தூக்கிட்டு போய் அழிக்க போறாரா இல்ல மைய கொண்டு போய் அந்த ஹிந்தி எழுத்துக்களை அழிக்க போறாரான்னு தெரியல. ஆனா மனுவை தூக்கிட்டு போய் ஐயா என்னை விடுதலை பண்ணிருங்க இந்த விஜயலட்சுமி கேஸ்ல இருந்து அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கான். அதனால இவனுக்கு தமிழை பத்தில எந்த அக்கறையும் கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் மீது எந்த அக்கறையும் கிடையாது. அதனால உங்களுடைய வீட்டு பிள்ளைங்கிட்ட நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, சீமானால் தமிழ்நாட்டுக்கு ஆக போறது ஒண்ணும் கிடையாது. அவன் அவன் பிரச்சனையை தான் பாத்துட்டு இருப்பான், அவன் எப்படி காசு சம்பாதிக்கணும்னு தான் பாத்துட்டு இருப்பான். பாரு, இப்ப பாலியல் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு அதை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கானே தவிர இந்த மும்மொழி கொள்கையை பத்தியோ இங்க பள்ளி மாணவர்களை பத்தியோ அவனுக்கு எந்த அக்கறையும் இல்லை, பேசுறதுக்கான நேரமும் இல்ல. இவெல்லாம் வந்து ஆட்சிக்கு வந்து சிஎம்லாம் ஆனா ஒண்ணு கிழிக்க போறதில்ல. இது வரைக்கும் அவன் தொடர்ந்து எந்த போராட்டங்களையும் முன்னெடுத்து அதை வெற்றி அடையவும் செய்யவில்லை. அதனால இவன் பின்னாடி போய் உன் நேரத்தை வீணாக்காதன்னு சொல்லி சொல்லி கொடுங்க. அப்புறம் முக்கியமா சீமான் கிட்ட சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, நீ கலைஞரோட சட்டப்பையில இருந்து பேனா எடுத்து எழுதுன அப்படின்னு ஒரு ஓலா கதை விட்டல, நீ பேனா வேணா எடுத்திருந்திருக்கலாம், ஆனா உனக்கு அரசியல ஒரு ஆணா கூட போட முடியாது அப்படிங்கறதான் உண்மை.